சென்னை நங்கநல்லூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் அருகில் உள்ள மதுபான கடையை அகற்ற வேண்டி பாஜக நங்கநல்லூர் எம்ஜிஆர் சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவில் முகப்பிலும் மற்றும் மக்கள் குடியிருப்பு மத்தியிலும் இரவு நேரங்களில் கோவிலுக்கு வழிபட வரும் பக்தர்களுக்கு அச்சம் விளைவிக்கும் வகையில் மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து அரசிற்கு பல்வேறு கோரிக்கை விடுத்தும் கடையை அகற்றாத தமிழக அரசை கண்டித்து பாஜகவினர் தனியார் திருமண மண்டபம் அருகே சாலை மறியல் போராட்டத்தை கையில் எடுத்தனர். ஏற்கனவே டாஸ்மாக் லிமிடெட் காஞ்சிபுரம் மாவட்டம் நங்கநல்லூர் பகுதியில் டாஸ்மாக் கடையில் நாலாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு இயங்கி வருகிறது. இக்கடை தமிழ்நாடு மதுபான சில்லறை விற்பனை விதிகள் இரண்டாயிரத்தி மூன்று விதி எண் எட்டு ஒன்றிற்கு உட்படும் மாண்பகை மாண்பமை உச்ச நீதிமன்ற சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டும் முறையாக இயங்கி வருகிறது. ஆகவும் புகார் மனுதாரர் நங்கநல்லூரில் பழமையான சிவன் கோவில் மற்றும் பனச்சியம்மன் கோவில் இருப்பதாகவும் அவ்வழியே வரும் பெண்களுக்கு இடையூறு மற்றும் அச்சுறுத்தலை செய்யும் விதமாக கடை வாடிக்கையாளர்கள் நடந்து கொள்வதாகவும் புகாரை ஏற்கனவே தெரிவித்திருந்தனர். இந்நேர்வில் மாவட்ட மேலாளர், மவுண்ட் காவல் துணை ஆணையர் மற்றும் பழவந்தாங்கல் காவல் ஆய்வாளர் ஆகியோர் இணைந்து அன்று மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கூட்டுக்கள ஆய்வு நடைபெற்று கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதில் ஆறு முதல் எட்டு மாதங்களுக்குள் இக்கடையை மாற்றுவதற்கான மாற்றிடம் தேர்வு செய்யப்பட்டு கடை இடமாற்றம் செய்யப்படும் என பேச்சுவார்த்தையில் தெரிவிக்கப்பட்டு அரசின் தரப்பில் இருந்து ஒரு ஆணை வழங்கப்பட்டது. மேலும் மாவட்ட மேலாளர், மவுண்ட் காவல் துணை ஆணையர் மற்றும் பழவந்தாங்கல் காவல் ஆய்வாளர் ஆகியோர் ஆணையை மீறி மக்களுக்கு அச்சுறுத்தலை அளிக்கும் வகையில் இக்கடை செயல்பட்டு வருகிறது. இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜக என காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். இப்போராட்டத்தினை சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சாய் சத்யன் மற்றும் சென்னை கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சுப்பையா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த பஸ் வர சொல்லுங்க, இங்க உள்ள பஸ். பொதுமக்கள் சேவைக்கு நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். எதுக்கு சார் இப்படியே பண்றீங்க? எது நீங்க பண்ண வேணாம் சொல்லிட்டு நீங்க பர்மிஷன் லெட்டர் கொடுத்தா தான் பண்றோம். ஏங்க பர்மிஷன் லெட்டர் நீங்க கொடுத்தா தாங்க நாங்கள் பண்றோம். உடனே எதுக்கு அரெஸ்ட்? அரை மணி நேரம் நாங்கள் பண்ணிட்டாங்க போறோம்.
இந்த பஸ் வர சொல்லுங்க, இங்க உள்ள பஸ். பொதுமக்கள் சேவைக்கு நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். எதுக்கு சார் இப்படியே பண்றீங்க? எது நீங்க பண்ண வேணாம் சொல்றீங்க? நீங்க பர்மிஷன் லெட்டர் கொடுத்தா தான் பண்றோம். ஏங்க பர்மிஷன் லெட்டர் நீங்க கொடுத்தா தாங்க நாங்கள் பண்றோம். உடனே நீங்க அரெஸ்ட். அரை மணி நேரம் நாங்கள் பண்ணிட்டாங்க.